வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
துலாம் ராசி மகர லக்னம். பொதுவாகவே துலாமும் சரி மகரமும் சரி, அது ராசியாக அமைந்தாலும் சரி லக்னமாக அமைந்தாலும் சரி, இவை இரண்டுக்குமே காரியப்பற்று அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எப்போவுமே எதையாவது ஒன்று செய்து கொண்டே இருக்கணும். காரியத்திலேயே கருத்தாக இருக்கக்கூடியவங்க தன்னுடைய வேலைகள்லையே எப்போவுமே விழிப்புணர்வோடு இருப்பாங்க. சதா சர்வ காலமும் வேலை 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 அப்படிங்கிறதான் எங்களுடைய சித்தாந்தமாகவே இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் இந்த துலாமும் சரி மகரம் சரி, அது ராசியாக அமைந்தாலும் சரி லக்னமாக அமைந்தாலும் சரி, இந்த நபர்களுடைய வாழ்க்கையிலலாம் பெரும்பான்மையான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், காரிய ரீதியான விஷயங்களில் தான் அதிக ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். எப்போவுமே அது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்குள்ள மூழ்கி இருப்பாங்க.
அந்த வகையில் துலாம் ராசி மகர லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க முழுக்க முழுக்க ஒரு காரியவாதிகளாகவே இருப்பாங்க. அதாவது இவங்களுடைய மனமும் புத்தியும் எப்பவுமே வேலைகளை பற்றியே அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கும். இப்போ என்ன செய்யலாம், இதை முடிச்சுட்டு அடுத்தது என்ன செய்யலாம், எதை எப்படி செய்யலாம், யாருக்கு என்ன விஷயங்களை செய்யலாம், இல்லை இப்போ எது எப்படி work அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எப்போவுமே காரிய ரீதியான சிந்தனைகளுக்குள்ளேயும் மூழ்கி இருப்பாங்க. ஒரு சின்ன விஷயம், ஒரு சாதாரண விஷயமாக இருந்தாலும் கூட அவங்களுடைய சிந்தனை ஆற்றல் அப்படிங்கிறது எப்போவுமே அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள், காரிய சித்தி சார்ந்த விஷயங்களை பற்றியே அசை போட்டுக்கொண்டே இருக்கும். இவங்க சும்மா இருந்தாங்க அப்படின்னாலே இவங்களுடைய மனமானது இவங்களுடைய வேலைகளை பற்றி, இவங்களுடைய காரியங்களை பற்றி தான் யோசிக்கவே செய்யும். அந்த அளவுக்கு இந்த துலாம் ராசி மகர லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க காரியப்பற்று மிகுந்தவங்களாக இருப்பாங்க. இவங்களால் ஒரு க்ஷணம் கூட சும்மா இருக்கவே முடியாது. எதையாவது ஒன்று இழுத்து போட்டு செய்து கொண்டே இருக்கணும். அதில் பேரும் புகழும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பிரதான நோக்கமாகவே இருக்கும். ஸோ சுருக்கமாக சொன்னால் இவங்க வந்து முழுக்க முழுக்க ஒரு காரியவாதிகள் தான். சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் நல்ல காரியங்களில் ஈடுபட்டு மற்றவங்களுடைய பாராட்டுகளையும் பெறக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படும். நல்ல புகழ் பெற்ற ஒரு வாழ்க்கையை பெற்று வருவாங்க. ஆதாயம் மிக்க ஒரு வாழ்க்கை இவங்களுக்கு அமையும். காரிய சித்தி அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா படிப்படியாக ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்கும். அந்தந்த வயது நிலைகளுக்கேற்ப அவங்களுடைய தேவைகள் அப்படிங்கிறது அவங்களுடைய உழைப்பிற்கேற்ற முன்னேற்றங்களை அது தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். பட் அதுவே சுய ஜாதகம் பெருசாக சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ரொம்பவுமே சிரமத்துக்குள்ளானவையாக இருக்கும். காரியங்களில் கஷ்டங்கள் நிறைந்திருக்கும். ரொம்பவுமே சிரமப்பட்டு எல்லா விஷயங்களும் செய்வாங்க. நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் போய் கடைசி நேரத்தில் தட்டி போச்சு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் அவங்க பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஒரு முழுமை பெறாத தன்மையில் அவங்களோட வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது இருக்கும். அதாவது எல்லா ஞானமும் பெற்றிருப்பாங்க. இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே யோசித்து சிந்தித்து சிறப்பாக திட்டம் போட்டு செயல்படுத்தக்கூடிய திறமை எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த காரிய சித்தி அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் லேக் ஆகும். எல்லாத்துலேயுமே அவங்களால சக்ஸஸ் ஆக முடியுமா அப்படிங்கிறது தெரியாது. ரொம்பவுமே கஷ்டப்பட வைக்கும். ஒரு தடவைக்கு பல தடவை அவங்கள வேலை செய்ய வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த உடல் அலைச்சல்கள், உடல் சோர்வுகள், மன சோர்வுகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுய ஜாதகத்தின் அடிப்படையில் அவங்களுடைய வாழ்க்கை நிலைகள் அப்படிங்கிறது மாறுபட்டுக்கு உட்பட்டதாக இருக்கும்.
பட் ஜென்ரலாக இந்த துலாம் ராசி மகர லக்னம் அப்படிங்கிறது எப்படி இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் பெற்றிருந்தாலும் சரி, இவங்களுடைய எண்ணம் அப்படிங்கிறது காரியங்களுக்குள்ளே மூழ்கி இருக்கக்கூடிய விஷயம்தான். நல்ல பேச்சாற்றல் மிகுந்தவங்க, பேச்சாலேயே பல காரியங்களும் சாதிக்கக்கூடிய திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. உங்களுடைய பேச்சில் எப்போவுமே ஒரு வசீகரத்தன்மை என்பது இருக்கும். ரொம்பவுமே ஒரு ஆக்டிவான பர்சனாக இருப்பாங்க. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் கோபம் அப்படிங்கிறது உடன் பிறந்த குணமாகத்தான் இருக்கும். ஆனால் அது வந்து காரியத்தில் வெளிப்படுத்த மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே என்னதான் கோபத்தாபங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட அதை காரியங்கள்னு வரும்பொழுது அதை எப்படி செயல்படுத்தணுமோ அப்படி தான் செயல்படுத்துவாங்களே தவிர அங்கே போய் அந்த கோப உணர்வை வெளிப்படுத்தக்கூடியவங்க அல்ல. கடினமான முயற்சிகளை உடையவங்க. இவங்க வந்து பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் சார்ந்த விஷயங்களை சிறப்பு பெற்றவங்களாக இருப்பாங்க. நூதனமான முறைகளில் பல காரியங்களை செய்து முடித்தும் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. உங்களுடைய முயற்சி சார்ந்த விஷயங்கள் எப்பவுமே ஒரு தனித்துவமான சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் கடினமான விடாப்பிடியான முயற்சியை கொண்டவங்களாகத்தான் இருப்பாங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை ஈடுபாடு உடையவங்களாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு ஒரு லக்ஸூரியஸான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இவங்களுக்கு உண்டு. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், அதுக்கேற்ற அளவுக்கு சம்பாதிக்கணும், அதை வந்து மற்றவங்க முன்னாடி காட்டி பெருமைப்படணும் அப்படிங்கிறதுல இவங்களுக்கு பிரியம் இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த சொத்து சுகங்கள், ஆஸ்தி அந்தஸ்து போன்ற விஷயங்களில் இவங்க வந்து பிரியமுடையவங்களாகத்தான் இருப்பாங்க. அது சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெளி இடங்களில், அதாவது பிறந்த இடத்தை விட்டு வெளி இடங்களில் இந்த சொத்து சுகங்களுடைய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். அதே போல் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் அதிக ஆர்வம் கொண்டவங்களாகவே இருப்பாங்க. குறிப்பாக இந்த காசு பண சமாச்சாரங்கள் அப்படின்னு வரும்போது இவங்களுக்கு ஆசை கொஞ்சம் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். எவ்வளோ சம்பாதிச்சாலும் இவங்களை பொறுத்த வரைக்கும் பத்தவே பத்தாது, இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. ஸோ பொதுவாக இந்த பொருளாதார விஷயங்கள் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவங்க. வரவு செலவுகள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை கொண்டவங்களாகத்தான் இவங்க இருப்பாங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் ஈடுபடக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. பொதுவாகவே இவங்க வந்து தேவையிருந்து செயல்படக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. மற்றவங்களுக்கு இப்போதைக்கு என்ன தேவை தேவையில்லை அப்படிங்கிறத புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி காரியம் நிகழ்த்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு வெளி விஷயங்கள் காரியங்கள் சாதகமான அமைப்புகள் உண்டு. மற்றவங்க வகையில் சுக சௌகரியங்களை பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. மற்றவங்க வகையில் எதிர்பார்த்த உதவிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரும்பாலும் கிடைக்கப்பெறும். அதே நேரம் உங்களுக்கு வெளி இடங்கள் காரியங்களை மற்றவங்க வகையில் செலவுகள் விரயங்கள் அப்படிங்கிறதும் கொஞ்சம் கூடுதலாக இருக்க செய்யும். இப்போ ஜென்ரலாகவே வெளி விஷயங்கள் காரியங்கள் சாதகமான அமைப்புகளை பார்க்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு.
ஆன்மீக ரீதியான விஷயங்கள் அளவான ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து முழுக்க முழுக்க உழைப்பை நம்பக்கூடியவங்களாக இருக்கிறதுனால பெரும்பாலும் இந்த பக்தி சார்ந்த விஷயங்கள், நம்பிக்கை, கடவுள் சார்ந்த விஷயங்கள்லாம் பெருசாக ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்க அல்ல. இதெல்லாமே ஒரு அளவான அமைப்புகள் இருக்கும், ஒரு வழக்கமான விஷயங்களாக இதெல்லாமே பார்க்கப்படும். இன்னும் சொல்லப்போனால் இதை கூட வந்து அவங்க ஒரு பிஸ்னஸ் ஓரியன்டாக தான் பார்ப்பாங்க. ஸோ ஜென்ரலாகவே இந்த ஆன்மீக விஷயங்கள், பழக்க வழக்கங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு அளவான ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. அதே போல் இந்த பிரயாண சமாச்சாரங்களையும் இப்படி தான் இவங்களுக்கு ஒரு அளவான ஈடுபாடுகள் தான் இருக்கும். பெரும்பாலும் இவங்க வந்து காரியத்திலேயே கருத்தாக இருக்கிறதுனால வெளியிடங்களுக்கு போய் வரக்கூடிய விஷயங்களை கூட கருத்தோடு தான் எல்லா விஷயங்களும் செய்து வருவாங்க. சும்மா வெட்டியாக பொழுதுபோக்காக ஊர் சுற்றுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. காரண காரியங்களோடு இந்த போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவங்க ஈடுபட்டுட்டு வருவாங்க. பட் என்னதான் இவங்க வந்து சுறுசுறுப்பான நபர்களாக இருந்தாலும் உங்களுடைய காரியங்களில் எப்போவுமே ஒரு வித மந்தத்தனம் அப்படிங்கிறது இருக்கும். இவங்களுக்குள்ளே எப்போவுமே ஒரு விதமான பய உணர்வு, சந்தேக உணர்வு அப்படிங்கிறது இருந்து கொண்டு தான் இருக்கும். இவங்க வந்து எல்லாத்தையுமே முழு மனசோட நம்பிக்கையோடு செய்யக்கூடியவங்க அல்ல. ஒரு காரியம் செய்கிறாங்க அப்படின்னா அந்த காரியம் நல்லபடியாக முடிகிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகணுமே அப்படிங்கிற ஒரு பதட்டம், பயம் அப்படிங்கிறது உங்களுடைய மனசுக்குள்ளே போய்கிட்டே தான் இருக்கும். அதே போல் எதையும் எடுத்தோம் கவுத்தோம்னால அவங்களால செய்ய முடியறது கிடையாது. இவங்களுக்கு வந்து எண்ணத்தை செயலாக்கக்கூடிய திறமை இருந்தாலும் கூட அது எல்லாமே வந்து ரொம்பவுமே ஒரு ஸ்லோ ப்ராசஸ் தான். படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ஒவ்வொரு ப்ராசஸும் ஒவ்வொரு டெவலப்மெண்ட்டும் இவங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஸோ அதற்கு ஏற்ற அளவுக்கு உங்களுக்கு பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது இவங்களுடைய காரியங்களில் அதிகமாக தேவைப்படும். அண்ட் நார்மலாகவே பார்த்திங்கன்னா இவங்க வந்து தனித்து செயல்படக்கூடியவங்க அல்ல. இவங்களை சுற்றி ஒரு 4 பேராவது எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். எல்லாருக்கிட்டேயுமே பழகணும், எல்லாருடைய கான்டாக்ட்ஸும் நமக்கு வேணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு இவங்க யாரோ ஒருத்தர் கூடயாவது சேர்ந்து செயல்படக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அதனாலே இவங்களுக்கு பர்சனல் வாழ்க்கை அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா இந்த புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை தான் அதிகமாக இருக்கும். எப்போவுமே வெளி இடங்களுக்கு போவதும் வருவதுமாக இருப்பதும், ஒரு பிஸ்னஸ் ஓரியன்டாக ஒருத்தரை பார்ப்பதும் வருவதுமாக இருப்பதும், இப்படித்தான் இவங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே போய்கிட்டு இருக்கும். ஸோ அதற்குள்ளே தனக்கு அப்படின்னு சில விஷயங்களை அவங்க அமைச்சுக்குவாங்க, தன்னுடைய குடும்பத்துக்கு அப்படின்னு சில விஷயங்களை அமைச்சுக்குவாங்க. கிளியராக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த பிஸ்னஸ் மேக்னட்ஸ் அப்படின்னு சொல்கிறவங்களுடைய வாழ்க்கை நிலை மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட இவங்களும் கூட அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் தான். பட் சுய ஜாதக அமைப்பு நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் இது எல்லாத்துலேயுமே இவங்களால் சக்ஸஸ் அப்படிங்கிறது பார்க்க முடியும். சுய ஜாதகம் சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இதுக்குள்ளே உழன்று கொண்டு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க.
குடும்ப வாழ்க்கை என்பது உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் பற்றுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. குடும்ப காரியங்களில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். என்னதான் இவங்க வந்து தொழில், வேலை, உத்தியோகம் அப்படின்னு செயல்பட்டு கொண்டு இருந்தாலும் கூட குடும்பம் சார்ந்த விஷயங்களும் அதுக்குள்ள ஒரு இணைவாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களையும் தன்னுடைய வேலைகளில் பங்கெடுத்து வைத்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. யாரோ ஒருத்தருடைய வழிகாட்டுதல் பேரில் தான் இவங்களுக்கு இந்த வேலை சார்ந்த விஷயங்களே பார்த்தாங்கன்னா நடக்கும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள், வேலை செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் உருவாகும். அதாவது பிஸ்னஸையும் குடும்பத்தையும் அவங்க ஒன்றாக லிங்க் பண்ணி வைத்துக்கொள்ளக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. ஸோ பொதுவாகவே இவங்களுக்கு இந்த குடும்ப வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு வகையில் ஈடுபாடுகளை இப்படி கொண்டு வந்து சேர்க்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சில சாதகமான அமைப்புகள் இருந்தாலும் கூட சில சலிப்பு தட்டக்கூடிய அமைப்புகளும் அவ்வப்போது பார்த்து வருவாங்க. பட் அதெல்லாம் பெரிய அளவில் அஃபெக்ட் ஆகாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பெரும்பாலானோருக்கு இந்த ஆன்மீக சமாச்சாரங்கள் ஈடுபாடுகள் இருக்கும், அல்லது வெளி இடங்களுக்கு அதிகம் போய் வரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எப்போவுமே ஏதாவது ஒரு விசேஷங்களுக்கோ நல்லது கெட்டதுகளுக்குன்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு வரக்கூடிய நிலைகளாக அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இது உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கும். பொதுவாக பெற்றோர்களுடைய அரவணைப்பில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களும் பெற்றோர்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாகவே இருப்பாங்க. உங்களுடைய தந்தை பார்த்திங்கன்னா நல்ல சமயோசித புத்திசாலிகளாக இருப்பாங்க. நல்ல பேச்சாற்றல் இவங்களுக்கு உண்டு. குடும்ப பொறுப்புகள் மிகுந்தவங்களாக இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் குடும்பம் தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு நிலைகளை தான் அவங்க இருந்து வருவாங்க. உங்களுடைய தாயார் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நேர்மையான நபராக இருப்பாங்க. பிடிவாதம் அவங்களுடைய உடன் பிறந்த குணமாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளே பெரும்பாலான கண்ட்ரோல் அப்படிங்கிறது இவங்க கையில் தான் இருக்கும். மற்றவங்களுடைய தேவையிருந்து செயல்படக்கூடியதில் இவங்க திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. ஸோ ஜென்ரலாகவே பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு அரவணைப்போட சாதகமான நிலைகளை எதிர்பார்க்க முடியும். உடன்பிறப்பு சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுசரித்து போகக்கூடிய வகையே இருக்குது. மன ரீதியான விஷயங்களில் உடன்பிறப்பு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் ஒத்து போகக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா தனிப்பட்ட முறையில் இவங்க எப்போவுமே தன்னுடைய காரியத்திலே குறியாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய உடன்பிறப்புகள் வந்து கிட்டத்தட்ட அப்படி கிடையாது. அவங்க வந்து வெளி விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவங்க. ஸோ இவங்களுக்கு உடன்பிறப்புகள் அப்படின்னு வரும்போது மன ரீதியான பேதங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலுமே உடன்பிறப்புகளுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை தேவையிருந்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்குமே உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் குணபேதங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதாவது இவங்க வந்து எப்போவுமே காரியத்தில் குறியாக இருக்கிறவங்க. பட் இவங்களுடைய வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா இவங்களுடைய மனமறிந்து செயல்படக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. பட் இருந்தாலுமே அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு சேஃப் அண்ட் செக்யூர் லைஃப்பை அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தானே, அதையும் விட்டுட்டு ரிஸ்க் எடுத்துக்கிட்டே இருக்கிறது என்ன லைஃப் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் புலம்ப செய்வாங்க. இந்த மாதிரியான சில கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவுக்குள்ளே வந்து போய்கிட்டு இருக்கும். மற்றபடி இவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சாதகமான அமைப்புகளாக தன்னை அனுசரித்து போகக்கூடிய வாழ்க்கை துணை பெற்றவங்களாக இருப்பாங்க. இவங்களும் வாழ்க்கை துணை தேவையிருந்து செயல்படக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யம் அப்படிங்கிறது நல்ல முறையில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். குடும்ப உறவுகள், குறிப்பாக பெற்றோர்கள் வகையில் திருமண வாழ்க்கையில் சில சங்கடங்கள் வந்து போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குடும்ப உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். நார்மலாகவே குழந்தைகள் வகையில் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறதும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு குழந்தை பிரியம் பாசம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இவங்களைப் போலவே உங்களுடைய குழந்தைகளும் பார்த்திங்கன்னா காரியங்களில் பொருளாதார ரீதியான விஷயங்களை அதிக ஆர்வம் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் இவங்களை போல பிடிவாதமாக இருக்கக்கூடியவங்கள கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளான நபர்களாக இருப்பாங்க. ஸோ ஜென்ரலாக குழந்தைகள் வகையில் சகாயங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் என்பது உங்களுக்கு உண்டு. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். பெருசாக நெகட்டிவ் அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, எல்லாமே ஒரு சமாளிக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்குது. குறிப்பாக இவங்களுக்கு நண்பர்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நண்பர்களோடு சேர்ந்து செயல்படக்கூடிய அமைப்புகள், வேலை தொழில் அமைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இவங்களுக்கு உருவாகும். ஸோ ஜென்ரலாக உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளில் தான் இருக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்துலன்னு சொல்கிறதான், இவங்க வந்து பிறப்பெடுத்ததே காரியம் மாற்றுவதற்காகத்தான். எப்போவுமே வேலை வேலைன்னு சதாசர்வக்காரம் வேலை தொழில் சார்ந்த விஷயங்களை அதிக ஆர்வம் காட்டி வருவாங்க. பட் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சுய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜென்ரலாக இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். என்ன நடந்தாலும் சரி திரும்ப திரும்ப அது சார்ந்த விஷயங்களுக்குள்ளே இவங்க வந்து மூழ்கி இருப்பாங்க. இவங்களுடைய ஜீவன அமைப்பு அப்படிங்கிறது ஒரு ஏற்ற இறக்கங்களாகவே காணப்படும். சாதகமான நிலைகளாக தான் அது இருக்கும். ஆனால் அதில் வந்து நிறைய ஏற்ற இறக்கங்கள், நல்லது கெட்டதுகளை தொடர்ந்து அவங்க பார்த்துக்கிட்டே வருவாங்க. ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னா இன்னொரு பிரச்சனை வரும், அதை அவங்க சால்வ் பண்ணுவாங்க. திரும்பவும் இன்னொரு பிரச்சனை வரும், அதையும் அவங்க சால்வ் பண்ணுவாங்க. இப்படியே தான் அவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். ஸோ தொழில் வேலை உத்தியோகத்தில் சாமர்த்தியசாலிகளாக இருந்தாலும் கூட அதுக்கு ஏற்ற அளவுக்கு ஏதாவது ஒரு சங்கடங்களையும் அவங்க பார்த்து கொண்டு தான் வருவாங்க. எதுவுமே வந்து சுலபமான நிலைகள் அமையாது. ஆனால் வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு தான் இருக்கும். ஸோ தொழில் வேலை உத்தியோகம் அப்படிங்கும்போது இந்த போட்டி பொறாமைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அண்ட் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்கும். பட் பெருசாக இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டாங்க. தேவைக்கேற்ப தான் அந்த விஷயங்களை உங்களுடைய ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த துலாம் ராசி மகர லக்னம் என்பது காரிய சிறப்பு வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.